வணக்கம் அன்பர்களே இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்திற்குரிய குரு பயிற்சி பலன்கள் பொதுவாக குரு என்பவர் தனக்காரகர் குழந்தை செல்வத்துக்கு அதிபதி அனைத்து விதமான சுப காரியங்களை செய்யக்கூடிய காரிய கர்த்தா கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரரான இந்த குரு பகவான் பயிற்சியானது வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி நடைபெற இருக்கிறது அதன்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் மேசமனையிலிருந்து மனைக்கு பயிற்சியாகிறார் அந்த ரிசப மனை என்பது கால சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடு அதாவது தனஸ்தானம் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானத்தில் வந்து அமர்ந்து கொண்டு தனம் சார்ந்த விஷயத்தில் ஏற்றத்தையும் குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய நிகழ்விலும் தன்னுடைய பேச்சு வாக்கு பழிதம் கொடுக்கக்கூடிய வகையில் இந்த குரு பயிற்சியானது அமைய இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் அப்ப குரு பார்த்தால் கோடி நன்மை என்கின்ற விதத்தில் அந்த ரிசப இருக்கின்ற குரு பகவான் கன்னி மனையையும் விருச்சிக மனையும் மகர மனையையும் பார்த்து அந்த இடத்தை புனிதப்படுத்தப் போகிறார் அப்போ ரிஷப வீட்டில் இருக்கின்ற குரு பகவானால இந்த பனிரெண்டு ராசியினருக்கும் என்ன மாதிரியான பலன்கள் என்பதை டீட்டெயிலாக நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம் மீனம் ராசி அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பயிற்சியால மிகப்பெரிய மாற்றங்கள் திருப்பங்கள் உங்களுடைய முயற்சிகள் பலிதமாக கூடிய தன்மை நிறைய பாக்யங்கள் அனுபவிக்கக்கூடிய லாபங்கள் பெருகக்கூடிய ஒரு நல்ல ராசி தான் இந்த மீன ராசி அப்படின்னு சொல்லணும் ஏன்னா குரு பகவான் மூன்றாம் இடத்துல வந்து அமர்கிறார் மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம் தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லவா அப்ப எதையும் செய்யலாம் எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை தரக்கூடிய ஒரு பயிற்சியாக உங்களுக்கு அமைகிறது அப்போ மூன்றாம் இடம் என்பது புகழை தரக்கூடிய இடம் அப்போ உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு புகழ் அங்கீகாரம் நீங்கள் யார் என்று சமூகத்துக்கு சொல்லக்கூடிய தன்மை ஸோ அதனால் நீங்கள் செய்யக்கூடிய வேலையினால் புகழை அடையக்கூடிய ஒரு நல்ல வருடமாக உங்களுக்கு அமைகிறது அந்த குரு பகவானும் பார்த்தீங்கன்னா எங்கே உட்கார்ந்து அப்படின்னா சுக்கரனுடைய வீட்டில் உட்கார்ந்துருக்கார் அப்போ கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாக அமைகிறது அதுவும் பர்டிகுலராக சொல்ல போனால் இசை சம்பந்தப்பட்ட துறையில் மியூசிக் சம்பந்தப்பட்ட துறையில் திரைப்பட துறையில் இருக்கின்றவர்களுக்கு சாதனை புரியக்கூடிய ஒரு நல்ல வருடமாக அமைகிறது புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் அரசின் மூலமாக ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை கலைத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய இருக்கக்கூடிய தன்மை அதே சமயத்தில் அசையும் அசையா சொத்துக்கள் பத்திர பதிவு இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும் அப்ப என்ன பண்ணுவீங்க ஒரு வீடு வாங்குவீங்க ஒரு இடம் வாங்கக்கூடிய யோகங்களை கொண்ட ஒரு குரு அமைகிறது இந்த மீனராசி என்பர்களுக்கு அதே சமயத்தில் அந்த குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக ஏழாம் பார்க்கிறார் அப்ப திருமண தடை இருந்து கொண்டிருந்தது கடந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா ஆனால் இப்போ அந்த ஏழாம் பார்க்கிறார் உங்களுடைய ராசிநாதனான சொல்லக்கூடியவனும் அந்த குரு குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வார்களே ஸோ அந்த வகையில் ஏளாம் மடத்தை பார்த்து புனிதப்படுத்துறதுனால திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் உங்களுக்கோ உங்கள் குடும்ப உறுப்பினருக்கோ நடக்கக்கூடிய நிகழ்வுகளை ஏற்படுத்தும் அதே சமயத்தில் கணவன் மனைவி ரெண்டு பேரும் செட்டில் ஆகக்கூடிய தன்மை ஏற்படுத்தும் கணவனாலையும் அல்லது மனைவியாலையும் உங்களுக்கு வரக்கூடிய சொத்துக்களினுடைய சேர்க்கை என்பதும் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கிறது அதே சமயத்தில் கூட்டு தொழில் இருந்து அதில் சின்ன சின்ன பிரச்சனையாகி இருந்து கொண்டவர்களுக்கெல்லாம் அந்த கூட்டு தொழில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் கூட்டு தொழிலின் மூலமாக நல்ல லாபங்கள் பெரியக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது சமூகத்தில் பார்த்தீங்கன்னா நட்பெயர் கிடைக்கக்கூடிய தன்மை சமூகத்தில் ஈடுபாடு இருக்கும் சமூகத்தில் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது இருக்கிறது பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகளை ஏற்படுத்தும் அரசு அரசு சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு புதிவகாக அதாவது அரசு அரசு சம்பந்தப்பட்ட புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் அல்லது அவர்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு இடமாற்றங்களும் ப்ரமோஷனும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது அந்த குரு பகவான் சம சப்தம பார்வையாக அந்த ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார் அப்போ கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்த்து அந்த ஒன்பதாம் இடமான பூர்வீகத்தை கெடுத்து கொண்டிருந்தது ஆனால் இப்போ உங்கள் ராசிநாதன் அந்த ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால பூர்வீகம் செல்லக்கூடிய தன்மை பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் பாக பிரச்சனை சொத்து பிரச்சனை அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகள் இது எல்லாமே விலகக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது அப்போ பாக்கியங்கள் பெருகக்கூடிய தன்மை அப்போ கடந்த காலத்தில் எந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கலையே என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல பல பாக்கியங்கள் என்ன பாக்கியம் குழந்தை பாக்கியம் இல்லையா நிச்சயமா இந்த வருடத்தில் ஒரு மழலை சத்தம் உங்கள் குடும்பத்தில் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் மிகுதியாக இருக்கிறது தன பாக்கியம் கிடைக்கலையா நல்ல உழைப்பு அந்த உழைப்பு கேட்ட ஊதியம் கிடைக்கலையே எனக்கு ஒரு பதவி கிடைக்கலையே ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கலையே ஆனால் தொழிலை விரிவுபடுத்த முடியலையே இந்த மாதிரி இருக்கின்றவர்களுக்கு எல்லாமே இப்போ லாபஸ்தானத்தை அந்த குரு பார்க்கறதுனால தன என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் பதினோராம் இடத்தை பார்க்கிறார் அப்ப பதினோராம் இடம் என்பது லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லவா அப்ப இந்த வருடம் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய ஒரு நல்ல வருடம் பணம் கிடைக்கும் பணம் எந்த வழி நீ எந்த தொழில் இருந்தாலும் அந்த தொழில் மூலமாக லாபத்தை அனுபவக்கூடிய தன்மை அதுவும் குறிப்பாக சொல்லி கொடுத்தல் போதனைகளை செய்வது ஸோ இந்த மாதிரி தன்னுடைய பேச்சு அறிவை வைத்து செய்யக்கூடிய தொழில்கள் மூலமாக ஒரு நல்ல வருமானத்தை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு அப்போ குரு பத்தாம் அதிபதியாக இருக்கிறதுனால அந்த போதனைகளை செய்வது சட்டம் நீதித்துறை வங்கி சார்ந்த விஷயங்கள் தங்கம் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கும் கூடுதல் வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு நல்ல வருடமாக உங்களுக்கு அமைகிறது அப்போது அந்த ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கறதுனால என்ன குடும்பம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும் அப்படிங்கிறத மையத்தில் வச்சுக்கோங்க ஏன்னா உங்கள் ராசிலேயே ராகு இருக்கார் அப்போ சர்ப்ப கிரகங்களினுடைய தொடர்பு இருக்கிறதுனால நிச்சயமாக அதாவது கணவன் மனைவி உங்களுக்குள்ளே பிரச்சனை வருதோ இல்லையோ மற்றவர்களுடைய குறுக்கீடு குடும்ப உறுப்பினர்களின் குறுக்கீடு அல்லது அந்நியர்களுடைய குறுக்கீடு உங்கள் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் வரும் ஆனால் அது வராமல் பார்த்து பார்த்துக்கொள்வதும் கொள்வதும் நீங்க மற்றவர்களின் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதுமே சால சிறந்தது என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் ஏன்னா அந்த சனி பகவான் பனிரெண்டாம் இடத்திலிருந்து இப்போ உங்களுக்கு ஏழரை சனியில் விரைய சனியாக இருந்து அந்த சனி பகவான் குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் குழப்பத்தை விளைவிக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால குடும்பம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையாகவும் கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்த அனுசரணையோட செல்லணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அந்த ரெண்டாம் இடம் என்பது வாக்குஸ்தான அதிபதி அல்லவா அப்போ நீங்கள் எதை வாக்கு கொடுக்கணுமோ அதை மட்டும் நீங்கள் கொடுக்கணும் தேவையில்லாமல் கொடுத்தீங்கன்னா அதுல பிரச்சனை உருவாக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு ஏற்படுத்தி விடும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அதே சமயத்தில் பணம் கையாளுகின்ற விஷயத்துல கரெக்டா இருந்துக்குங்க ஏன்னா தனஸ்தானத்தை பார்க்குறாரு அல்லவா அப்போ சனி ரெண்டாம் இடத்த தனத்தை எங்காவது ஒரு விதத்துல கெடுக்கணும் அப்போ முன்பின் தெரியாதவர் நம்பி பணத்தை கொடுக்க வேண்டாம் நான் தொழிலை ஆரம்பிக்கிறேன் இதில் போட்டால் அதிக வட்டி கிடைக்கும் நான் இன்னொரு தொழிலை ஆரம்பிக்கிறேன் ஒரு கூட்டுத்தொல்ல சென்றுங்க நீங்களே வந்து சேர்ந்துக்குங்க இந்த மாதிரி ஆசை வார்த்தை சொல்லி நம்பி செய்யக்கூடிய விஷயத்துக்கு இன்வால்வ் ஆக வேண்டாம் ஏன்னா அடுத்த வருடம் பார்க்கும்போது அதாவது அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சனி பகவான் உங்கள் லக்னம் ராசியிலே வந்து உட்கார்ந்து ஏழரை சனி ஜென்ம சனியாக இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நீங்கள் நினச்சது எல்லாமே தப்பாக போயிடும் அப்போது தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்ன அந்த ஆசைகள் இருந்தால் கூட நல்ல அலசி ஆராய்ந்து பார்க்கணுங்கிறதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளுங்கள் ஆனால் இந்த வருடம் உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்த போவதில்லை பட் அடுத்த வருடம் உங்களுக்கு குழப்பத்தையும் ஒரு பிரச்சனையும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது ஸோ அதற்கு அச்சானே அடித்தரம் போட வேண்டாம் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் குழந்தை சார்ந்த விஷயங்கள் குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்து வந்த தடைகள் அத்தனையும் விலகக்கூடிய தன்மை எதிரித் தொல்லைகள் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அந்த எதிரிகள் இனம் கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயலாற்றக்கூடிய தன்மைகளை கொடுக்கும் அதே சமயத்தில் வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட இந்த மாதிரியான விஷயத்துக்கு செல்லாமல் இருப்பதும் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் சனி பகவான் பனிரெண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கிறதுனாலையும் அந்த ராகு பகவான் உங்கள் ராசியிலேயே இருக்கின்ற காரணத்தால் எந்த ஒரு புதிய முயற்சி எடுத்தாலும் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை ரொம்ப யோசித்து செயல்படுத்தணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் குருவின் மூலமாக உங்களுக்கு நட்பல் நடக்கப் போகிறது குருமார்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கப் போகிறது கடவுளினுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது தொழிலில் மேன்மை தரப்போகிறது என தொழில் ஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த குரு பகவான் அல்லவா அப்ப அந்த குரு பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார் ஒரு நல்ல பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிற செல்கிறது அப்படிங்கிறதையும் நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அதே சமயத்தில் வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள் அந்நிய மதத்தினர் மூலமாக சில பல நல்ல காரியங்கள் அதாவது ஒரு வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்கக்கூடிய தன்மைகள் வேலை அப்படின்னா வெளிநாட்டு வேலை என்பது உங்களுக்கு இருக்கக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அதாவது வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இருக்கிறது உங்கள் ராசிநாதன் குரு அங்குறதுனால இந்த குரு பயிற்சியால் ஒரு நல்ல யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெறணும் அப்படின்னா ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணமூர்த்தி சென்று வழிபடுவதும் அல்லது இந்த வருடத்தில் ஒரு முறையாவது திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுவதும் அனைத்து விதத்திலும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது